Welcome to Thottamum Thoppum channel. வாங்க நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். இதோ இந்த மரம் தான் கற்பூரவள்ளி. இதோட பழம் சூப்பராக டேஸ்டாக இருக்கும். இந்த இந்த எல்லா மரத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ இதில் நிறைய காய் வரும். அம்மா, இது என்ன மரம்மா? இன்னும் தாரே போடல.
இது ரஸ்தாளிடா.
ரஸ்தாளியை பற்றி கொஞ்சம் சொல்லேம்மா.
இது வந்து நம்ம மண்ணுக்கு ரொம்ப சீப்பு கம்மியாக தாண்டா பிடிச்சிருக்கு, பிடிக்குது.
ஓ அப்படியா?
ஆமாம், இதெல்லாம் ஒவ்வொரு வெரைட்டிடா.
அதெல்லாம்மா?
பச்சை நாடம், அடுத்து என்னது பூவன் பழம் எல்லாமே இருக்குது.
ம், வாமா அங்கே போகலாம்.
அது என்னடா அது அந்த பச்சையாக இருக்கிறது?
அது கம்பு தானம்மா,
கம்பு எதுக்குடா?
மாட்டுக்கு தான். நம்ம அறுத்துட்டு இருக்கிற கம்பு முடிஞ்சதையும் இதை அறுக்க ஆரம்பிச்சிடலாம்ல. இப்போ போட்டு ஒரு 40 டேஸ் இருக்குமாம்மா?
40 டேஸ் இல்லைடா, 40 டேஸ் இருந்தால் அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். 20 டேஸ் இதாச்சு.
ஓ, 20 டேஸ் தான் ஆச்சா?
ஆமாம்,
இங்கே பாரும்மா, அதில் பனித்துணிகள்லாம் இருக்கு.
காலையில
ம்,
அதனால் வந்து இந்த பனித்துளிகள் இருக்குது. ஃபுல்லுமே கம்பு பயிர் தானாடா?
ஆமாம்மா, அங்கே வந்து வேற ஒன்று போட்டிருக்கோம், சோளம் போட்டிருக்கோம்.
ம்
சோளம் வந்து லேட்டானாலுமே கம்மங்கருது இருக்கிறங்காட்டி அது மாட்டுக்கு சத்து.
ம்
அதனால அதை கொஞ்சம் லேட்டாக அறுத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கம்பு அப்படி இல்லை இல்லை. அதனால நம்ம அறுத்துட்டு இருக்கிறது முடிஞ்சது, இதை இருக்கலாம், இது முடிஞ்சு.
கம்பு வந்துடா முத்திட்டா மாடு திங்காது.
அப்படியா?
அதனால வந்து ஃபஸ்ட்டு கம்பம் பயித்து அறுத்துக்கிறோம். இது வந்து குயிக்காக வளர்ந்துரும்.
ம்
40 டேஸ்க்கும் போது மக்காச்சோளம் வந்து அளவாத்தான் வளரும்.
ம்
கம்பு வந்து 40 டேஸில் நம்ம முடிச்சிடணும்.
ஓ, அப்போ இது ஸ்பீடு லேட்டு.
ஆமாம், 30 டேஸ்க்கும் போதே இதை அறுக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் 40-45 டேஸில் வந்து நம்மளுக்கு காடு முடியும். ரொம்ப முத்திட்டா மாடு கழிக்கும், அப்புறம் வேஸ்டேஜ் அதிகமாக வரும்.
அதனால தான் ஆர்டராக போகிறோமாம்மா.
ஆமாம், அடுத்து வந்து அதுதான் மக்காச்சோளம்.
இது ஏம்மா ரொம்ப அடர்த்தியாகவும் இது அடர்த்தியாக இல்லாமல் போட்டிருக்கோம்?
அது வந்து அடியில் தண்டு வந்து ஊக்கம் வரும்டா, இது ஊக்கம் வராது.
ஓ, அதனால தான்.
ஆமாம், இது பாரேன், இது ஒவ்வொரு பயிரும் ஊக்கம் வரும். இது வந்து நாளானாலும் நீ சொன்ன மாதிரி பிரச்சனை இல்லை.
ம், இது போட்டு எத்தனை நாள் இருக்கும்மா?
இதுவும் 20 டேஸ் தான், ரெண்டும் ஒன்றா தான் போட்டுச்சு.
ஓ, ரெண்டுமே 20 டேஸ் தானா?
ஆமாம்,
சரி வாங்க அங்கே போகலாம்.
அங்கே என்ன இருக்குது?
இதெல்லாம் என்ன மரம்மா?
இதுவும் எல்லாம் வாழை தான்டா. வாழை வீட்டுக்காக.
அம்மா இந்த காய் இந்த காய் ஏன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
அதுதான்டா ரஸ்தாளி. அது நம்ம காட்டுக்கு எவ்வளோ சீப்பு போட்டிருக்குன்னு பாரு.
இதுவாம்மா?
அதுவும் ரஸ்தாளி தான், அதுவும் ரஸ்தாளி தான்.
அப்புறம் ஏம்மா இது ரொம்ப குட்டியாகவும் இது ரொம்ப பெருசாகவும் இருக்கும்?
அது தண்ணி உரம் அதெல்லாம் கம்மியாக இருக்கிற இருக்கும், அதனால கம்மியாக போட்டிருக்கு. அதுக்கு நம்ம வந்து கரெக்டாக வந்து எல்லாம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய சீப்பு வந்திருக்கலாமா என்னமோ.
ஓ, ரெண்டுமே ரஸ்தாளி தானா?
ஆமாம்
ரஸ்தாளியை பற்றி கொஞ்சம் சொல்லுமா.
தங்கம், இது பழுத்தா பழம் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த சீப்பில் வந்து பழம் இருக்காது, உளுந்துரும்,
ஓ, சீக்கிரமாக விழுந்துருமா?
விழுந்துரும். ரொம்ப கனிஞ்சிட்டா ஆகாமல் போயிடும். அதுக்குள்ளே சாப்பிட்டுக்கணும்.
வாழை மரம் தாம்மா இருக்கிறதுலே ரொம்ப யூஸ்ஃபுல்லான மரம். அதோட ஒரு ஒரு பாட்டும் நம்மளுக்கு தேவைப்படுது.
எப்படிடா? கரெக்டுடா தங்கம்.
அதோட நாரில் பூ கட்டுறோம், இலையில சாப்பிட்றோம், தண்டை வணக்கிறோம்,
பரி. ம் ம் ம்
பூவை வணக்கிறோம், காயை பஜ்ஜி செய்கிறோம்.
ஆ ம். காயை பச்சி மட்டுமா செய்கிறோம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது.
வாழைக்காய் வாழைப்பொரியல்.
ஏண்டா அது என்ன வெரைட்டின்னு தெரியுமா?
தெரியலையேம்மா.
இதுவும் சீப்பு அதிகம் போடுதுடா.
ஆ.
பச்சை நாடாம்பழம்.
ஓ, இதுதான் பச்சை நடாம்பழமா?
ஆ, பச்சை நாடாம்பழம் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுடா தங்கம். டேஸ்ட்டு வந்து செவ்வாழைக்கு ஈக்குவலாக தான் இருக்கும்.
ஓ, Okay okay. செவ்வாழை அளவு.
ஆனால் இதுவும் வந்து நல்லா பழுக்கிறதுக்குள்ளே சாப்பிட்றணும். பழுத்தா இந்த பழமும் ரொம்ப வேஸ்ட் ஆகும்.
ஓ,
போ அந்த சைடு போ.
இதெல்லாம் என்ன மரம்மா?
அது வந்து பூம்பழம்னு சொல்லுவாங்கடா. இதுதான் வந்து நம்ம சாமிக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது இந்த வெரைட்டி தான்.
ஆ. அம்மா ஏம்மா இது ஒரு மாதிரி வளர்ந்துருச்சு மரம்?
இந்த மரம் வந்து நார்மலாகவே வளர்கிற மரம்டா தங்கம்.
வளைஞ்சிருச்சு, ஏன் வளைஞ்சிருச்சு?
வளைஞ்சிருச்சா? வெயிட் இருக்குல்ல, தார் வந்து ரொம்ப பெருசாக இருக்குல்ல, அது வெயிட் தாங்காமல் வளைஞ்சிருக்கு.
ஆமா. ஓ, எத்தனை ஒரு மாசத்துக்கு எத்தனை தாருமா வரும்?
மாதத்துக்கு எத்தனை தாரெல்லாம் இல்லைடா, அதோட லைஃப் டைம்லேயே வந்து ஒரு தார் தான் வரும். ஒரு தார் முடிஞ்சிட்டா இந்த மரத்தை நாம் வெட்டிடுவோம். வெட்டிட்டு
ஒரு தாரு தான் இது கொடுக்குமா? அதுக்கு மேல கொடுக்காதா?
கொடுக்காது. பக்கத்தில் இருக்கு பாரு பக்க கன்று, இந்த கண்ணை அந்த மரத்தை வந்து நாம் வெட்டிட்டு இந்த கண்ணை விட்டோம்னா இந்த கண்ணிலிருந்து அடுத்து ஒரு தார்
இது எப்படிம்மா நம்ம நடுவோமா இல்லை இதுவே தானா வந்துருமா?
அதுவாக வந்துடும். அதோட கீழே கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த கிழங்குலேருந்து வர்றது இந்த பக்க கண்ணுகள்லாம்.
ஆமா. ஓ, வாழை மரத்துலயும் கிழங்கெல்லாம் இருக்கா?
கீழே இருக்கிறது வாழை கிழங்குடா.
ம்.
அதனால தான் வாழையடி வாழையாக உங்கள் குலம் தழைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க
ஓ,
பெரியவங்க வாழ்த்தும் போது சொல்கிறாங்க இல்லையா, அதுவா வந்து அடுத்த கண் வந்துடும்.
ஆமா. ம்.
இதெல்லாம் நம்ம எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்லம்மா.
ஆமாண்டா.
இதான் நம்ம இப்போ அறுத்துட்டு இருக்கிறோம் கம்பு மாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம். இந்த கம்பு முடிஞ்சதையும் அந்த சின்ன கம்பு வந்துடும்.
அந்த கம்பு, சின்ன கம்பு முடிஞ்சதையும் சோளம். இது என்ன கம்புமா?
ஹைப்ரிட் கம்பு தான்டா, நாட்டு ரகம் இல்லை, ஹைப்ரிட் கம்பு.
நிறைய கம்பு வந்துருக்கு.
ஆ வரும்டா.
நாட்டா இருந்தா இவ்வளோ வருமாம்மா?
நம்ம தென்னை மரத்தில் நெகிழில் இருக்கிறதுனால பயிர் வந்து அவ்வளவு வளர்த்தியாக வரல.
இங்கே ஏதோ பூச்சி இருக்கு. ம் ஏம்மா?
அதுக்கு தேவையான வெயில் கிடைக்கிறது இல்லை இல்லைடா. நம்ம மரம் மேலே வந்து நிழலாத்தான் இருக்குது, அதனால வந்து இப்படி இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் ஒரு அளவான ஹைட் இருக்கிறப்போவே போட்டிருந்தா ஒரு அளவுக்கு ஹைட் வந்திருக்கும்லம்மா.
ஆ பாரு, இது என்ன வெரைட்டின்னு தெரியுமாடா? இந்த வாழை மரம்
இதுவா தெரியலையே.
இது ரெண்டு செவ்வாழைக்கன்னுடா.
ஓஹோ, இது ரெண்டுமே செவ்வாழையாம்மா?
ஆமாண்டா. நம்ம தோப்பில் இருக்கிற ரகமெல்லாம் என்னன்னு தெரியுமாடா? தென்னை மரமெல்லாம்.
நாட்டு ரகம்னு தெரியும்மா, ஆனால் அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாதே.
ம்
நம்ம ஒரே ஒரு ரகம் தான் வச்சுருக்கோம்மா.
இல்லைடா தங்கம், ரெண்டு ரகம் வச்சுருக்கோம்.
ஓ அப்படியா?
மேல்தாறு ஃபுல்லும் அரசம்பட்டி, கீழே ஃபுல்லும் ஆழியாறு.
ஆ ஓ, ஆழியார் பற்றி கொஞ்சம் சொல்லுமா.
ஆழியாறில் வந்துடா காய் வந்து பெருவெட்டு வருது, ஆனால் காய் வந்து கம்மியாக பிடிக்குது.
ம் ம் ம்
இங்கே அரசம்பட்டியில் வந்து காய் அதிகமாக பிடிக்குது, ஆனால் காய் சிறுசாக இருக்குது.
ஆ ஓ
இப்போ நாம் போய்கிட்டு இருக்கிற ரகம் என்ன ரகம் தெரியுமா?
ஆ,
இது வந்து அரசம்பட்டி
இது அரசம்பட்டிமா. அப்போ அடுத்த காட்டில் இருக்கிறது ஆழியாரா?
ஆழியாறு.
ஏம்மா இவ்வளோ கீழே கிடக்கு இந்த தேங்காயெல்லாம்?
அரசம்பட்டியில் வந்து காய் அதிகமாக பிடிக்கிறதுனால நிறையா கொலை ஒடிஞ்சிருதுடா.
ஆ ஆ ஓ,
கொலை ஒடிஞ்சு கீழே விழுந்தா அந்த காய் வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் தான்.
இந்த காய் வேற எதுக்கும் யூஸ் ஆகாதாம்மா?
இல்லைடா, நாம் அது வந்து முத்தாததுக்கு முதல்லயே கீழே விழுந்துருது.
ம் ஓ
அதை நாம் என்ன பண்ண முடியும்? உளுந்ததையும் பார்த்தா வீட்டுக்கு எடுத்து இளநியாக யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது.
ஆமாம். இதுவும் அரசம்பட்டி தானாம்மா?
ஆமாண்டா,
இது ஃபுல்லாமே அரசம்பட்டி தான்.
இது ஃபுல்லுமே அரசம்பட்டி தான்.
இது என்னம்மா என்னமோ கிடக்கு.
இது கீழே இருக்கிறதெல்லாம் மட்டையை ஒன்றா தூக்கி போட்டு மல்ச்சரில் அரைச்சி விட்டுருக்காங்கடா.
ஆ ஆ ஏன் அரைச்சோம்மா?
தோட்டத்தில் கீழே உழுகுதல்லடா மட்டை, அதை ஃபுல்லும் இப்படி அரைச்சி விட்டுட்டோம்னா பாரு, இங்கே அரைச்ச பக்கம் பூடு இல்லையா, அரைக்காத பக்கம் பூடு இருக்கு பாரு.
ஆமாம். ஆ ஆ ஓ
இப்படி வந்து பூடும் கண்ட்ரோல் ஆகும். நாம் தண்ணி விட்டோம்னு வையேன், இதில் இருக்கிற நார் வந்து ஈரப்பதமாக அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கும் காட்டை.
ஓ
காட்டுக்கும் சத்தாயிரும், ஈரப்பதமும் குயிக்காக காயாது, பூடும் வராது.
நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு.
ஆமாம், இது புல்லுமே அரசம்பட்டி தான்டா.
எதுக்குமா இப்படி அரைக்கி குமிச்சிருக்கோம்?
அது வந்து பச்சை மட்டைகளை உடனே அரைக்க முடியாதுடா.
ஓ
அதனால வந்து இப்படி கலந்தையை மட்டும் வெட்டி அடுக்கிட்டா நம்ம ஏரியாவில் வந்து விலைக்கு எடுத்துக்கிறாங்கடா.
ஆ ஓ
அந்த சோகை வந்து தடுக்கு பின்னுறதுக்கு வந்து பக்கத்தால் இருக்கிற ஆளுங்க எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. நம்ம தோப்பை வந்து இப்படி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்கடா. ஆகாது இப்படி ஒன்றா போட்டுருவாங்க, நம்ம அதை அரைச்சிக்கலாம். கலந்தை வெட்டி அடுக்கிட்டோம்னா அதை வந்து நாம் விற்றுக்கலாம்.
ம் ஓ, அவங்க வந்து நம்ம தோப்பை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுக்கு ஆ ஆ விற்றுக்கலாம்.
அதுக்கு பதிலாக நம்ம
இது ஃபுல்லுமே அரசம்பட்டியா பாரு. இந்த தார் வந்துட்டோம்ல, இது வந்து ஆழியார்.
ஆ ஆழியாரில் ரொம்ப காய் கம்மியாக இருக்குது. ஆனால் காய் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ரொம்ப கம்மியாக இல்லைடா தங்கம், ஆவரேஜாக பிடிச்சிருக்கு.
மீடியம். ஆ
நம்ம மண்ணுக்கு இப்படித்தான் பிடிக்குமா என்னன்னு தெரியல. இது ஃபுல்லுமே ஆழியாறு தான்.
இது என்ன மண்ணுமா?
செம்மண்ணும் களிமண்ணும் கலந்த ஒரு மண்றா
ஓ
பாரு. பாரு அந்த வெரைட்டியெல்லாம் காய் நல்லாவே பிடிச்சிருக்கு.
ம்
இதில் பார்த்தியா, இந்த தார் ஃபுல்லுமே காய் ஒடிஞ்சுழுகுல பார்த்தியா, க்ளீனாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆனால் இங்கெல்லாம் நிறையா உடஞ்சி விழுந்திருக்கு. ஏன்னா அது நிறைய பிடிக்கிறங்காட்டி வெயிட் தாங்கிறது இல்லை போல.
இதில் ஃபுல்லுமே காய்கை வந்து வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும்
ம்
பார்த்தியா.
ஆமாம்.
அதுக்கும் இதுக்கும் என்னடா டிஃப்ரெண்ட்டு பாரு.
அது
இது ஃபுல்லும் க்ளீனாக இருக்குது பாரு. இந்த தோப்பு ஃபுல்லும் ஒரு குலை கூட உடையில பாரு.
ஆனால் இது கொஞ்சம் நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்குது.
ம்
ஆனால் இங்கே வந்து எல்லாம் கஜ கஜ கஜன்ட்டு வேஸ்டேஜ் நிறையா இருக்குங்காட்டி அவ்வளவோ நீட்டாக இல்லை.
ஃபுல்லும் காய் வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது.
ஆனால் இது கொஞ்சம் நீட்டாக இருக்குல்ல.
காடு எப்பவுமே நீட்டாக இருக்காது தங்கம். நாம் வந்து பூடுகளை பிடுங்க பிடுங்கத்தான் காடு நீட்டாகும். அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியுமாடா? தென்னை மரம் வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை மட்டையும் பாலையும் வரும்னு தெரியுமா?
தெரியலையேம்மா.
நாம் வைக்கிற தென்னை மரத்தில் தங்கம் குட்டை ரகம் வந்து ஹைப்ரிட்டு, நெட்டை ரகம் வந்து நாட்டுக்கன்று.
ம் ம் ஓ
நெட்டை ரகத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு 12 பாலையும் 12 மட்டையும் வரும்.
வருஷ வருஷத்துக்கு 12 பாலையும் 12 மட்டையும் வரும்.
பாலையும் 12 மட்டையும், 12 ஒரு மட்டைக்கு ஒரு பாலை கணக்கு. ஓகேவா?
ஓ.
குட்டை ரகம், ஹைப்ரிட் ரகம். நம்ம பெரியப்பாலாம் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் வந்து குட்டை ரகம். அது வந்து ஒரு வருஷத்துக்கு 18 மட்டை வரும்.
ஓ. ஆ.
18 மட்டை வந்தால் எத்தனை பாலை வரும்?
18.
18 பாலை வரும். சரியா?
ம்.
இது வந்து 12 மட்டை வருது இல்லையா?
ம்.
இதில் வந்து இந்த அரசம்பட்டி கன்று பாரு, இது அரசம்பட்டி கன்று தான். நான் இதில் காய் அதிகம் இருக்குல்ல, இது வந்து ஆவரேஜாக ஒரு 250 காய் வரும்.
ஆமாம். ஓ.
எல்லா மரத்துலேயும் 250 காயின்னு சொல்ல முடியாது. கம்மியாக பிடிக்கிற மரத்தில் கம்மியாகவும், எச்சா பிடிக்கிற மரத்தில் எச்சாவும் இருக்கும். ஒரு 250 காய்ங்கிறது வந்து ஆவரேஜாக வச்சுக்கலாம். அந்த 250 காயை நம்ம 7 வெட்டாக வெட்டுவோம்.
7
வருஷத்துக்கு 7 வெட்டு. ஓகேவா?
ம்.
ஆனால் ஆழியார் கண்ணில் சரியா 200 காய் தான் வெட்டுவோம்.
ம்.
இதுவும் 12 பாலை 12 மட்டை தான். ஆனால் 200 காய்.
ஓ.
ஓகேவா?
அந்த 50க்கா ஏமா டிஃப்ரென்ஸ் ஆகுது?
அந்த 50 காய் என்னன்னா, அதை வந்து நாம் பச்சை காயாக உரிச்சு, சரியா, வெயிட் போட்டு பார்த்தோம்னா இது 650 கிராம் வரும் ஆழியார் கன்று.
ம். ஆ. ஓ.
சரியா?
ஆ.
இது ஆழியார் கன்று. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ஆழியார் கன்று.
ஆ.
ஆனால் இந்த அரசம்பட்டி இருக்கு இல்லையா, இது நம்ம காட்டுக்கு 550 கிராம் தான் வருது பச்சையாக.
ஆ. ஆமாம். ஓ.
550 வர்றதுனால நீ ஈக்குவல் பண்ணினா, சரியா, 20% அதுக்கு இது கம்மியாக வருதா வெயிட்டு, அது 20% எச்சா வருதா, ரெண்டு ஈக்குவல் தாண்டா தங்கம்மா.
வெயிட். ஆ. ஓ, அதனால தான் இந்த குட்டி டிஃப்ரென்ஸ் ஆகுதா?
ஆமாண்டா தங்கம்.
அது என்ன மரம்மா?
அது நகா மரம்டா, நம்ம காட்டில் இருக்க நகா மரம். நம்மளுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, இது நகா மரம்.
ஆமாம். ஓ.
ஓகேவா? இது தாண்டா எனக்கு தெரிஞ்சது. இன்னும் தெரியாதது நிறைய இருக்குது. சரியா?
ம்.
இதுதான் நம்ம தோட்டத்தோட ஓவர் வியூ.
ஏம்மா இந்த ஓஸ் ஓஸா இருக்கு, இதெல்லாம் என்ன?
சரி, இது வந்து நம்ம வந்து ஏகமாக தண்ணி வந்து நம்மளுக்கு மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி இதுலையெல்லாம் வந்துடா வறட்சியாக இருக்கும்போது நம்ம ஓசில் விட்டுக்கிறோம்.
ஓ.
இல்லைன்னா தண்ணி ஏகமாக தான் விடுவோம். சரியா? அது.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொன்னேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுதான் எங்கள் தோப்போட ஓவரால் வியூ. நாங்கள் சொன்னது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, யூஸ்ஃபுல்லாக இல்லையா, இல்லை என்ன வேணும் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. பாய்.